Friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது அறிவு 10ஆம் வகுப்பு தமிழ், அதாவது ஜிகே சீரியஸில் வந்து இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள் என்னென்ன புரட்சிகள் வந்து நடந்திருக்கு, அந்த புரட்சிகள் வந்து எதுக்காகலாம் நடந்திருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து ஜிகே சீரியஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஸோ தொடர்ந்து ஜிகே சீரியஸை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம சேனலை வந்து subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிகேல இருக்க 10 யூனிட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. வரலாறு, புவியியல் அந்த மாதிரி 10 யூனிட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 10 யூனிட்ஸ்க்கு வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில். அந்த வீடியோவில் மிஸ் பண்ணால் பார்க்கணும். நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள். ஃபஸ்ட்டு மஞ்சள் புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? ஸோ மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி காரணமாக தான் ஏற்பட்டிருக்கும். ஸோ எண்ணெய் வித்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, சூரியகாந்தி. ஸோ மஞ்சள் உற்பத்தினா எண்ணெய் வித்துக்கள், கடுகு, சூரியகாந்தி காரணமாக தான் உற்பத்தி காரணமாக தான் ஏற்பட்டிருக்கும். அடுத்து நீல புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? நீல புரட்சி வந்து மீன்கள் உற்பத்தி காரணமாக தான் ஏற்பட்டிருக்கும். அடுத்து பழுப்பு புரட்சி. பழுப்பு புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? பழுப்பு புரட்சி வந்து தோல், கொக்கோ, மரபுச்சாரா உற்பத்தி. ஸோ இந்த உற்பத்தி காரணமாக தான் பழுப்பு புரட்சி வந்து ஏற்பட்டிருக்கும். தங்க நூலிலை புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? தங்க நூலிலை புரட்சினா சணல் உற்பத்தி காரணமாக தான் ஏற்பட்டிருக்கும். ஸோ தங்க நூலிலைனா சணல் உற்பத்தி. பொன் புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? பொன் புரட்சி வந்து பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர். ஸோ இது பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர் உற்பத்தி காரணமாக தான் பொன் புரட்சி வந்து ஏற்பட்டிருக்கும். சாம்பல் புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? சாம்பல் புரட்சி வந்து உரங்கள் உற்பத்தி காரணமாக தான் வந்து ஏற்பட்டிருக்கும். அடுத்து இளம் சிவப்பு புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. ஸோ இதன் உற்பத்தி காரணமாக தான் இளம் சிவப்பு புரட்சி வந்து ஏற்பட்டிருக்கும். அடுத்து பசுமை புரட்சி. பசுமை புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? பசுமை புரட்சி வந்து அனைத்து வேளாண் உற்பத்தி, உணவு தானியங்கள் உற்பத்தி காரணமாக தான் பசுமை புரட்சி வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ பசுமை புரட்சினாவே வேளாண்மை தான். அனைத்து வேளாண்மை உற்பத்தி, உணவு தானியங்கள். வெள்ளி புரட்சி. வெள்ளி புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? வெள்ளி இலை புரட்சினா பருத்தி. அதே தங்க நூல் இலை புரட்சினா சணல். வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி. பருத்தி உற்பத்தி காரணமாக தான் ஏற்பட்டிருக்கும். சிவப்பு புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? சிவப்பு புரட்சினா இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி காரணமாக தான் ஏற்பட்டிருக்கும். வட்ட புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? வட்ட புரட்சி வந்து உருளைக்கிழங்கு உற்பத்தி காரணமாக தான் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ வெண்மை புரட்சி எதன் உற்பத்தி காரணமாக ஏற்பட்டது? வெண்மை புரட்சி வந்து பால் உற்பத்தி காரணமாக வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ வந்து 13 புரட்சிகள் இருக்குது, முக்கியமான புரட்சிகள். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு முறை பார்த்துருவோம். மஞ்சள் புரட்சினா எண்ணெய் வித்துக்கள், கடுகு, சூரியகாந்தி. நீல புரட்சினா மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சினா தோல், கொக்கோ, மரபுச்சாரா உற்பத்தி. தங்க நூலிலை புரட்சினா சணல் உற்பத்தி. பொன் புரட்சினா பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர். சாம்பல் புரட்சினா உரங்கள்.
இளம் சிவப்பு புரட்சி அப்படின்னா வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. பசுமை புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து வேளாண் உற்பத்தி, உணவு தானியங்கள். வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சினா பருத்தி. சிவப்பு புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சினா உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி வந்து பால் உற்பத்தி காரணமாக. ஸோ இந்த 13 புரட்சிகளை வந்து எது எதுக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இது ப்ரீவியஸ் இயரில் வந்து நிறைய முறை வந்து ஜிகே செக்ஷனில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 13 புரட்சியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஜிகே சம்மந்தப்பட்ட முக்கியமான தலைப்புகளின் கீழே வீடியோ வந்து பெறணும்னா நம்ம சேனல் subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன் வந்து ஜிகே சீரியஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க்கை கொடுக்குறேன். ஸோ அப்கமிங்கில் வர வீடியோஸ் வந்து அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.